அனைத்து சிம்ம ராசி நேயர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மனுஷனுடைய தொடர்பே இல்லாத ஒரு இடத்துல போய் வாழலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை இப்போ உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான மனநிலை தான் நீங்கள் வந்து இருக்கிறீங்க. இந்த 2024 உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம். குறிப்பாக வந்து 10 ரூபாயினுடைய மதிப்பும் பசியினுடைய அருமையும் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கும். நீங்கள் நம்பியிருந்த உறவுகள், உங்களை சார்ந்த உறவுகள், நண்பர்கள், தொழில் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு மிக தெளிவாக வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கும். யார் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருந்தீங்களோ அவங்க எல்லாமே தலையில் தட்டி கொடுத்து உங்களுக்கு முதுகில் குத்தியிருப்பாங்க. அது அவங்களுடைய தவறு கிடையாது. நீங்கள் அவங்க மேலே வச்சுருந்த அதீத நம்பிக்கை, அவங்க நம்மளுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து கெடுதல் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் வச்ச அதீத நம்பிக்கை தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை. இன்னும் சொல்லப்போனால் கெட்டதெல்லாமே உங்களை விட்டு விலகி போயிருக்கும். விலகி போனது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கெட்டது தான். அதனால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களே, அந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்க அப்படின்னா, இப்படியெல்லாம் நடந்தால் தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சரியாவீங்க. உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக உறவுகளையோ அல்லது பொருளாதாரத்தையோ நீங்கள் இழந்திருப்பீங்க. இழந்தது எல்லாமே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கற்றுக்கிறதுக்கான மூலதனம் தான். அதனால நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லது தான். ஏன் அவ்வளோ தூரம் நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பயணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவோ நீங்கள் முன்னேறி இருக்கலாம். அவங்களையும் சேர்த்து நீங்கள் இழுத்துட்டு போனதுனால உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வேகம் உங்களுக்கு கம்மியாயிடுச்சு. இப்போ அவங்களே வந்து உங்களை விட்டு விலகிட்டாங்க. அதனால நீங்கள் தனிச்சு இருக்கிறீங்க. உங்களுடைய பாதைகள் வந்து ரொம்ப ரொம்ப சீராக இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் போங்க. உங்களை தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. முதல்ல வந்து உங்களுக்கு மன தைரியம் வேணும். இப்போ எல்லாமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது, சரிங்களா? அப்போ நீங்கள் மன தைரியம் இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த நிலைக்கு நீங்கள் வந்து போக முடியும். அதனால மன தைரியம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. மனோபலம் வந்து உங்களுக்கு உருவாகும். அடிக்கடி வந்து கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. கோயிலுக்கே போகாதவங்க என்னடா கடவுள் நமக்கு இப்படி பண்ணிட்டாரே, நம்ம இது வரைக்கும் நான் என்ன தவறு செஞ்சிருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்களா, இனிமேல் வந்து கோயிலுக்கு போகாதவங்களே இனிமேல் கோயிலுக்கு போவீங்க. கடந்த காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் உங்களை சுற்றி இருந்தது எல்லாமே வந்து கெட்டது தான். அதெல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து விலகிருச்சு. எல்லாமே இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நல்லது தான் நடக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பணம் வரும். பணம் வரவு வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அது மூலியமா வந்து நீங்கள் செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செயல்படுத்துவீங்க. கடன் அடைப்பீங்க.
நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். இல்லை மூணாவது மனிதர்கள் வந்து தலையிட்டு அதை வந்து உங்களுக்கு சரி செஞ்சு கொடுப்பாங்க. எந்த சூழ்நிலையும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளிநபர்களிடத்துல நீங்கள் வந்து தெரிவிக்க வேண்டாம். மூணாவது மனிதனுடைய தலையீடு கணவன் மனைவிக்குள்ள வரும்பொழுது கண்டிப்பாக உங்களை பற்றின விஷயங்களை வந்து தெரிஞ்சு தவறாக வழி நடத்துறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்துடும். குறிப்பாக நல்ல திருமணமாகி கணவன் மனைவியோடு சேர்ந்து வாழாத ஒரு உறவு, மனைவி இழந்தவங்க, மனைவியால் கைவிடப்பட்ட ஆண், மனைவியோடு சேர்ந்து வாழாத ஆண், அப்படி இல்லைன்னா கணவனால் கைவிடப்பட்ட பெண், கணவனோடு சேர்ந்து வாழாத பெண், விதவை, இவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. தவறான வழி நடத்துதலால் கணவன் மனைவி உங்களுக்கு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். குழந்தை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு இந்த காலகட்டத்தில். ரெண்டாவது குழந்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதனால குழந்தை விஷயத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. இந்த காரணங்களுக்காக அம்மா மனைவி தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போவாங்க. அப்போ அங்கே போகும் பொழுது மனைவி சார்ந்த அம்மாவுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு திரும்ப அவங்க உங்கள் வீட்டுக்கே வந்து வர்றதுக்கான சூழ்நிலை வரும். அப்படி இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் ஏற்றுக்குங்க. மனசு உங்களுக்கு வந்து படபடப்பு வரும். அந்த மனசு படபடப்பு நீங்கள் வந்து விடுங்க. தூங்குற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்களை மீறி உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்குது. அதுலேருந்து முதல்ல வெளியில வாங்க, சரிங்களா? உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு அப்படிங்கிறத நீங்கள் உடல் உழைப்பை நீங்கள் வந்து கொடுக்கணும். இல்லை அப்படின்னா உடற்பயிற்சி செஞ்சு உங்கள் உடம்பை வந்து நீங்கள் பலப்படுத்திக்கங்க. சரியான நேரத்துக்கு வந்து நீங்கள் சாப்பிட்றதில்ல, செரிமான கோளாறுகள் சம்மந்தமான விஷயம் உங்களுக்கு வரும். இல்லைன்னா அல்சர் சம்மந்தமான கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வரும். பயில் சம்மந்தமான கம்ப்ளைண்ட் எல்லாம் உங்களுக்கு வருங்க. நீங்கள் விடாப்பிடியான கொள்கையில வந்து நீங்கள் இருக்கிறீங்க. அதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் வெளியில் வாங்க. அதுலேருந்து வெளியில் வந்தால் மட்டும்தான் வரக்கூடிய இந்த 2025 உங்களால் வர்றது எல்லாமே வந்து தக்க வச்சுக்க முடியும். இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிரச்சனை தான். தாய்க்கு கண்டிப்பாக பாதிப்பு வரும். வயிறு வலி சம்பந்தமான தொந்தரவுகள் உங்களுக்கு வரும். அதை ஆரம்ப காலகட்டத்திலேயே பார்த்துட்டீங்க அப்படின்னா காய்ச்சலுக்கு முன்னாடி தலைவலி வர்ற மாதிரி அதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி தான் இதுவும். ரொம்ப விட்டுட்டீங்க அப்படின்னா வகுத்துல வந்து கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாயிரும். அதனால முன்கூட்டியே நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. அப்பா கிட்ட வந்து கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் கவனமாக வந்து நீங்கள் அப்பா கிட்ட இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சண்டை 100% வந்து எப்பவுமே சேர முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடும். அப்படி ஒரு காலகட்டம் தான் இப்போ இருக்கு. நிரந்தரமான பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்துருங்க.
பூர்வீக சொத்து இல்லைன்னா புதுசாக ஒரு சொத்து உருவாக்குறது, இல்லைன்னா டாக்குமெண்ட்டு வச்சு நம்ம லோன் வாங்குறது, இல்லை லோன் போட்டு ஒரு இடத்த வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு வரும். அதுக்கான அமைப்பு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்குது. தைரியமாக வந்து நீங்கள் செய்யுங்க. பொருளாதாரம் வந்து உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்கும். திரும்பவும் ஒரு வார்த்தையை வந்து நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். மூன்றாவது மனிதருடைய தலையீடு உங்கள் குடும்பத்துக்குள்ளே வச்சிட வேண்டாம். அப்படி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி தேவையில்லாத சொல்லி நீங்கள் வந்து பிரிவுக்கான ஒரு தற்காலிக பிரிவு அப்படிங்கிற விஷயம் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா தவறான பழக்க வழக்கங்கள் கொண்டு போய் அது வேற விதமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஏதாவது இது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய காலகட்டங்கள் எது. அதனால அந்த விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருங்க. எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லிருங்க. இருந்தது அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வந்துருங்க. புதுசாக வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. இது எல்லாமே தற்காலிக சந்தோஷம்தான், நிரந்தர சந்தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க.